ஏன் அத்தான் இப்படி பண்ணாரு? நல்லா இல்லைன்னா என்கிட்டயே சொல்லலாம்ல. ச்சே, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்காரு. இப்போ அத்தை முன்னாடி அசிங்கப்பட வேண்டியதாயிடுச்சு. கேட்டால் இந்த அப்பத்தா வேற. அப்போவே நான் கிண்டும் போதெல்லாம் வந்து வந்து எட்டி பார்த்துச்சு. அதுதான் போட்டு கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். ச்சே, நான் எவ்வளோ மோசமாக செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. உப்பு எது சர்க்கரை எதுன்னே வித்தியாசம் தெரியாமல் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மனுஷனும் சாப்பிட்டுவிட்டு நல்லா இருக்கு கீதா அப்படி இப்படின்னு எப்படி பொய் சொல்கிறாரு? எப்படி இப்படிலாம் பொய் சொல்ல மனசு வருது அவருக்கு? ச்சே, இன்னைக்கு வரட்டும். ஆஃபீஸுக்கு கிளம்பி உட்காந்துருக்கேன். எப்போ வந்து பேசுகிறாரோ அப்போ பேசும்போது கண்டிப்பாக கேட்கணும். இல்லைன்னா என் மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு. இவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு கிடக்குறாருன்னு ஒன்றும் புரியலை. வரட்டும் வரட்டும்.
கீதா, கீதா, இங்கே தான் இருக்கியா?
இதோ வந்துட்டாரு.
ஓய் கீதா, என்னாச்சு இவளுக்கு? இவ்வளோ கோவமா இருக்கா? பக்கத்தில் கூப்பிட்டுருக்கேன், அப்பயும் என்னன்னு கூட சொல்லலை. என்ன விஷயமா இருக்கும்? கீதா,
என்ன?
என்னாச்சுடி?
இங்கே பாருங்க,
என்ன வாடி போடின்னு சொல்றது பிடிக்காது அப்படின்னு சொல்ல வரியா? அப்பப்பா இவ தொல்லை தாங்க முடியலப்பா. நல்ல மூடில் இருந்தா வாடி போடின்னு என்ன வேணாலும் பேசிக்கலாம். அதுவே இவ கோவமா இருந்த போது நம்ம ஏதாவது பேசிட்டா போதும், உடனே வாடி போடின்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிருவா.
இங்கே பாருங்க, எனக்கு வாடி பொடின்னு பேசுனீங்க சுத்தமாக பிடிக்காது.
சரிங்க மேடம்.
எது?
நீங்கள் தானே மேடம் சொன்னீங்க வாடி போடின்னு பேசினா பிடிக்காதுன்னு. இனிமே நான் உங்களை மேடம்னு கூப்பிட்றேன்.
ம் ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இப்போ எதனால மேடம் நீங்கள் கோவமா இருக்கீங்க?
இங்கே பாருங்க, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க. உங்கள் மேலே கொலை வெறியில் இருக்கேன்.
அப்படியா? கொலவெறி ஆகுற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் என்ன பண்ணலைன்னு சொல்லுங்க.
எனக்கு சத்தியமாக புரியல கீதா. Sorry madam.
சபா,
நேற்று வரைக்கும் நல்லா தானே மேடம் இருந்தீங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னும் வெயில் கூட ரொம்ப அடிக்கலையே.
நக்கலு.
லைட்டா.
உங்கள் காமெடி பீஸ்லாம் கொண்டு போய் வேறு யார்கிட்டயாவது காமிங்க. என்கிட்டலாம் எதுவும் செல்லுபடியாகாது.
அதுதான் தெரிஞ்ச விஷயமா இருக்கே.
என்னது?
இல்லைம்மா, மெல்ல மெல்ல வேற யார்கிட்டயாவது காமிக்கலான்னு சொல்ல வந்தேன்.
அது இருக்கட்டும். நேற்று நான் ஒரு புட்டிங் செஞ்சுருந்தேனே,
ஆ ஆமாம் கீதா.
அந்த புட்டிங்கை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டீங்களா?
என்னவ கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்குறா? ஒருவேளை அம்மா எதுவும் சொல்லியிருப்பாங்களோ? ஒன்றும் புரியலையே.
உங்களைத்தான் கேட்குறேன். நேற்று செஞ்ச புட்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன்.
எப்போதும் போலதாம்மா, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதை தனியாக வேற நீ கேட்டு வச்சுக்கிறியா?
ம், நான் கேட்டதே உண்மையான பதிலை கேட்குறேன்.
உண்மையான பதிலா?
ஆமாம், இந்த புட்டிங்க்கான தேவையான பதிலை தான் நான் கேட்குறேன். நீங்கள் ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட வேணாம்.
என்ன இவ திடீர்னு புட்டிங்கோட ரிசல்ட் எல்லாம் கேட்குறா? எனக்கு தெரிஞ்ச அம்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ?
என்ன, உங்கள் அம்மா எதுவும் சொல்லியிருப்பாங்களோன்னு யோசிக்கிறீங்களா?
இல்லை கீதா.
அவங்க எதுவும் சொல்லலை. நேற்று நீங்கள் ரொம்ப குழஞ்சு குழஞ்சு அந்த புட்டிங் எனக்கு தான் வேணும், முழுசாக எனக்கு தான் வேணும்னு சொன்னீங்கல்ல, அதை முழுசாக கொண்டு போய் போட்டிருந்தாலாவது எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. அதை கொண்டு போய் கிச்சனில் வச்சிங்க பாருங்க, அப்போ தான் நான் கிச்சனுக்கு போகும்போது எனக்கு அந்த விவரம் தெரிஞ்சது.
கீதா.
எதுவும் பேசாதீங்க தான்.
இல்லை கீதா.
என்கிட்ட நேற்றே நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம்ல, இதில் உப்பாக இருக்கு கீதா, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல. என்னை ஏமாத்திட்டீங்கல்ல.
சத்தியமா உன்னை ஏமாத்தணும்லாம் பண்ணல.
பின்ன வேறு எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க? கொண்டு போய் கிச்சனில் வச்சு அதை அத்தை சாப்பிட்டு என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க தெரியுமா? என் மேலே உண்மையாலுமே அன்பு வச்சுருக்கேன், என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதெல்லாம் பொய் தானே?
இல்லை கீதா.
அப்படின்னா நீங்கள் என்கிட்ட உண்மையை தானே சொல்லியிருந்திருக்கணும். நேற்று எதுக்காக என்கிட்ட போய் சொன்னீங்க சொல்லுங்கள்.
சத்தியமா உன்கிட்ட பொய் சொல்லணும்னு தான் நான் சொல்லலை. புட்டிங் வாசனையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆனால் என்ன, உப்புக்கும் சர்க்கரைக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியல அதானே?
ஆமா, இதுவே நீ சர்க்கரை கரெக்ட் அளவாக போட்டிருந்தேன்னா கண்டிப்பா நீ சூப்பராக செஞ்சிருந்துருக்க.
இப்போவும் பார்த்தீங்களா, நீங்கள் பொய் தான் சொல்ல வரீங்க.
இல்லை கீதா, நான் எங்கள் அம்மா வேணா சத்தியமாக சொல்கிறேன். நீ கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணீங்கன்னா நீ சமையல்லையும் எக்ஸ்போர்ட் ஆகலாம். அதுவும் இல்லாமல் உன்னை என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக தான் நல்லா இருக்குன்னு சொல்லி போய் சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிரு கீதா. அதுவும் இல்லாமல் எனக்காக நீ எதுவும் செஞ்சதே இல்லை. முதல் வாட்டி ஒரு டிஷ்ஷு செஞ்சு வந்து கொண்டு வந்து கொடுத்த. அதுவும் நீ ஒரு மணி நேரம் சமைச்ச கிச்சனுக்குள்ளார வேலை பார்த்தேன்னு அம்மா சொன்னாங்க. அப்படி எனக்காக இவ்வளோ மெனக்கெட்டு நீ பண்ணும்போது அதை டிசப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் எந்த குறையும் உன்கிட்ட சொல்லலை. இதுதான் கரெக்டான ரீசன். உன்கிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கான காரணமும் இதுதான் கீதா. அது உனக்கு ஹர்ட் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு. இன்னமேட்டு நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். கண்டிப்பாக எப்படி இருக்குங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிரு கீதா. வேணும்னா ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோ. இப்படி உம்முன்னு மட்டும் இருக்காத. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கீதா.
ஏன் அத்தா இவ்வளோ கஷ்டப்படுற நீங்கள் நேற்றே வெட்டு உண்டு துண்டு ரெண்டுன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனைக்கு தேவையே இல்லாமல் போயிருக்கும்ல. இதனால தானே நேற்று நான் கேட்கும்போது அந்த கேக்கை எனக்கு கொடுக்காம விட்டீங்க.
ஆமாம் கீதா, நீ நல்லா இருக்குன்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷப்பட்ட. எதுக்கு உன்னைய நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி உன்னை அழ வைப்பானேன்னு தான் நான் அப்படி சொல்லலை கீதா. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தப்பு என் மேலே இல்லை, உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நானா எப்படி உன்னைய அடுத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துவேன்? தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு கீதா. அம்மா போறாங்க, அவங்க கண்ட மேனிக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சாம்பாரையே ரசம் மாதிரி வைப்பாங்க. அம்மாவுக்கு ஒன்றும் வைக்க தெரியாது. உனக்கு என்ன எல்லாமே செய்யறதுக்கு உனக்கு தெரியுது, என்ன பொருள் தெரியல அவ்வளோதானே. அது போக போக பழகிக்கும். இதுக்காகலாம் என்கிட்ட பேசாம இருந்துடாத கீதா. சாரி கீதா.
சரி பரவாயில்ல அத்தான், எனக்காக தானே இவ்வளவும் பேசியிருக்கீங்க, அதனால ஓகே தான். நான் அத்தான்
ஆ சொல்லு கீதா.
இதுக்கப்புறம் ஏதாவது டிஷ்ஷு கொண்டு வந்து கொடுத்தேன்னா நீங்கள் அதை டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட தைரியமாக சொல்லணும்.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன் கீதா. இப்போ என் மேலே கோவம் இல்லையே?
இல்லை இல்லை அத்தான் எனக்காக தான் பொய் சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் அவர் வாயால் ஒரு வார்த்தை கேட்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அத்தான் நீங்கள் எனக்காக எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்க, நான் உங்களுக்காக எதுவுமே விட்டு கொடுக்கல. அட்லீஸ்ட் நீங்கள் சீக்கிரமாக லவ்வை சொன்னீங்கன்னா நானும் சீக்கிரமாக லவ்வை சொல்லிடுவேன். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மனசுல என்ன ஆகாயம், தினம் தினம் அது புதி போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும், கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.
பார்த்து ஜீவா, மெதுவாக நடங்க. பெயின் எதுவும் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நான் நடந்துப்பேன். டே ரஞ்சித்.
ஆ சொல்லுடி.
ரூமில் இருக்கிற லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு.
ஆ சரிடி.
மெதுவாக போங்க. ஆ சரி Priya. Where is she now? I can see. Bullshit. இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போனா பார்த்தா ஆளே காணோம். நான் எங்கே போய் தேடுறது? Make a call. Hey buddy, call Divya. Hello, where are you now? I am here only. Please come fast. I have work. Oh okay okay, I am waiting. Okay bye. பார்த்து ஜீவா. நான்சென்ஸ். ஏய்.
என்னையவா கூப்பிட்டீங்க?
ஆமாம், உன்னை தான் நான் கூப்பிட்டேன். என்ன இடிச்சிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்க, கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாமல்.
ஓ சாரி மேம், சத்தியமாக நான் கவனிக்கல.
அதானே, ஒரு பொண்ணு அழகாக இருந்துடக்கூடாதே, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கா அப்படின்ட்டு தானே இப்படி இடிச்சிட்டு போகிற. ஓ அம்மாவாக இருந்தா இப்படி தான் இடிச்சிட்டு போவியா?
மேம், இடிச்சதுக்கு சாரி சொல்லியாச்சு. தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடாதீங்க.
உன்னை மாதிரி பொம்பளை பொறுக்கிலாம் எத்தனை பேர் நான் பார்த்துருப்பேன். இடிச்சிட்டு சாரி சொல்கிறது, அப்புறம் வேற விதமாக பேசுகிறது எல்லாம் எனக்கு தெரியும். நான் படித்தது வேணால் யூஎஸ்ஆ இருக்கலாம், ஆனாலும் நான் இந்த ஊர் பொண்ணு தான். இன்னமேட்டு யாரையாவது இடிக்கிறத நான் பார்த்தேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன். உன்னை பார்க்கவே பிடிக்கல.
எதுக்கு மேம் என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க? என்னைய பிடிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்துச்சு? என்னை அறியாம தெரியாம நான் இடிச்சிருக்கலாம். வேணும்னு பர்பஸாக ஒன்றும் நான் இடிச்சது கிடையாது. நானே பெரிய சோகத்தில் வந்திருக்கேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
சரியான பொம்பளை பொறுக்கியா இருப்பான் போல. ச்சே, இந்த நாட்டில் எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. ஒரு நல்லவனை கூட நான் பார்க்கல.
சார். ஆ என்னப்பா? என்ன சார் இங்கே? நான் ஒரு வேலையாக வந்தேன். அப்படிங்களா சார்? சார் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்? நான் அன்னைக்கு ஒரு நிமிஷம். ஹலோ சார், ஸ்ரீ நர்சிங் ஹோம்க்கு வந்துட்டீங்களா? வந்துட்டேன் சார். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் முதல்ல எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஐசியூ ரூம் பக்கத்தில் ஒரு வார்டு இருக்கும்ல, அங்கே தான் இருக்கேன். அப்படியே தாண்டி பேக் கேட் இருக்கும் பாருங்க, அங்கிட்டு வாங்க. ஓகே சார், வந்துடுறேன் சார். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆ okay sir. Sir உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நீங்கள் சார் என்னே தெரியலையா? அன்னைக்கு கூட ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்துருந்தீங்களே, நான் கூட பேஷண்ட் யாருன்னு காமிச்சேன் தானே? ஓ அப்படியா, மறந்துட்டேன் சார். ஒன்று தப்பு நடந்துருச்சு. சரிப்பா, நான் எதா இருந்தாலும் அப்புறமா வந்து பேசிக்கலாம். நான் முக்கியமான விஷயமா நான் அங்கிட்டு போகணும், அப்புறமா பேசிக்கலாம். உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் தான். ப்ளீஸ் சார், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது. ஃபோன் கால் வந்துட்டே இருக்குது. அர்ஜென்ட் ஒர்க்கு, கொஞ்சம் போகணும். நான் அப்புறமா பேசுகிறேன் சார். ச்சே, அன்னைக்கு தான் ஜீவாவை ஒழுங்காக காட்ட முடியல. விமலான்னு பேர் சொன்னதுனால வேற யாரையோ காட்டிட்டோம். என்னைக்காவது இவர்கிட்ட ஜீவாவை காட்டலான்னு பார்த்தா அர்ஜென்ட்டாக இப்படி ஓடுறாரு. இதுக்கப்புறம் அவரை எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல. சரி, அப்புறமா என்னைக்காவது பார்க்கும்போது சொல்லிக்கலாம். சார்.
என்னய்யா?
சார் ரெஸ்ட்ரூம் போகணும் சார்.
எனக்கும் தான் வருது, நான் அடக்கிக்கிட்டு இல்லை, சும்மா இரு. என்னைய மட்டும் இந்த டெட் பாடி கூட விட்டுட்டு போனேன் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
இம்பிட்டு பயந்தாங்குழியே இருக்கிறவர் எதுக்கு போலீஸ் வேலைக்கு வரணும்?
ம் எல்லாம் எங்கள் அப்பா அம்மா கட்டாயத்தினால தான் வந்திருக்கேன். உன் வாயை மூடிக்கிட்டு இரு. இந்த ஆளுக்கு வேற பத்து வாட்டி போன் அடிக்க வேண்டியதா இருக்கு. இந்தா வந்துட்டேன் அந்தா வந்துட்டேன் தான் சொல்றான், இன்னும் வந்த பாடில்ல.
சார்.
என்னையா?
சார் தண்ணி தாகடிக்குது சார்.
என்னையா சின்ன பிள்ளை மாதிரி தண்ணி தாக அடிக்குதுங்கிற, உச்சா வருதுங்கிற? உன் பிள்ளைக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சா?
ஆரம்பிச்சிருச்சு சார்.
அதான் அவனோட நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க.
சார்.
கிட்ட யாரு? நீங்க யாரு?
சார் கால் பண்ணி வர சொல்லியிருந்தீங்களே, நான் கூட ரெண்டு வாட்டி ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே, ராஜா.
ஓ, நீங்க தானே அது?
ஆமாம் சார்.
இதோ இங்க இருக்கு பாருப்பா ஒரு பாடி. அங்க அடையாளங்களான்னு சொல்லியிருக்கீல, கரெக்டா உன் பொண்டாட்டியோட தான் பொருந்தி வருது. மூஞ்சியை பார்த்து உன் பொண்டாட்டியே இல்லையான்னு பார்த்து சொல்லு. என்னப்பா மாசம் மாசம் நிக்காம வேலையை முடிச்சு விடுப்பா, அடுத்தடுத்த வேலைக்கு போவேனா?
சார்.
இங்க பாருப்பா, இவன் வேலையே பெரிய வேலையா இருக்கு. சீக்கிரம் முகத்தை பார்த்து என்ன எதுன்னு முடிச்சு விடு.
Okay sir.
வாழா வாழ்வே அடி நீதானமா, சாகா வரம் போல வந்தாயம்மா. பாவம் தீராதா சாபம் வீழாதா, மூச்சு காத்தும் பேர் சொல்லாதா. தூண்டில் மீனா நான் தினம் சாகுறேன்.
சாமி வேணா உன் நிழல் சாயற.
ஏழு சன்மோ இனி ஓ உசுருல தினம் கலக்கணும்.
இருக்காது கண்டிப்பா. என் ஜீவா உயிரோட தான் இருப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இது அவளா இருக்காது.
கான்ஸ்டபிள், முகத்தை ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
Okay sir.
நல்லா பார்த்து சொல்லுங்க சார். உங்க ஒய்ஃப் தானே? இல்லை, எல்லாம் அங்கே அடையாளமும் பொருந்தது சார். நல்லா பார்த்து சொல்லுங்க, உங்க ஒய்ஃப் தானே அவங்க?
இல்லை சார், எனக்கு இப்போதான் மனசு நிம்மதியாக இருக்கு. இவங்க அவங்க இல்லை.
ஷியோரா?
ஆ, நல்லா தெரியும் சார். இவங்க என் ஜீவா இல்லை. என் ஜீவா உயிரோட தான் இருக்கா, உயிரோட தான் இருக்கா.
Okay sir, sorry sir, wrong information வந்துருச்சு. நான் பதட்டப்பட வச்சதுக்கு மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல சார், என் ஜீவா எங்கேயோ உயிரோட இருக்கான்னு எனக்கு பெரிய நம்பிக்கையே வந்துருச்சு. கண்டிப்பா அவ என்னை வந்து சேருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ ஓகே சார், நீங்கள் போகலாம்.
Okay sir, thank you
yo இன்னும் என்ன இந்த டெட் பாடி வச்சுக்கிட்டு இருக்க?
sir.
போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு முடிச்சு விட்டுட்டு.
Ah okay sir.
ம் எங்க காணுமே?
என்ன பண்ற அவ? அங்க யாரையோ தேடிக்கிட்டு இருக்கா. யாரை தேடுறா?
என்ன இன்னும் காணோம்?
ஏ கீதா, ஆஃபீஸ் வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே வந்த.
ஆ அத்தான்.
இப்போ ஆஃபீஸுக்கு போகாம யாரை தேடிக்கிட்டு இருக்க?
இல்லை அத்தான், ஒருத்தர் இன்னும் காலை காணாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆளை காணாமாவா? யாரா இருக்கும்? யாரை தேடிக்கிட்டு இருக்க? ஒருவேளை ஜென்சியை தான் தேடுறியோ?
ம் ஜென்சியெல்லாம் எப்போ உள்ளார என்ட்ரு ஆயிட்டா.
அப்புறம் நீ என்ன போகாம என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னைய கிளப்புறதுலே மும்மரமாக இருங்க. நான் கிளம்புனதுக்கப்புறம் அவகிட்ட சிரித்து சிரித்து பேச வேண்டியது அதானே உங்களோட பிளானு?
என்ன சிரிச்சு சிரிச்சு பேசுவேனா?
ஆ இன்னுமா உங்களுக்கு ஞாபகம் வரல?
யார சொல்ற?
அதான் உங்களோட
ஓ, பிரீத்திய சொல்றியா?
ஞாபகம் வந்துருச்சா?
எதுக்கு அவளை தேடிக்கிட்டு இருக்க?
அதான் சொன்னேனே, நான் உள்ளார என்ட்ரானோனே நீங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவீங்கன்னு. அதான் என்ன ஆளை காணாமேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஒருவேளை அவ முன்னாடியே வந்திருப்பாளோ என்னமோ.
இருக்கும்ல? இல்லையே, எப்போவுமே நான் பார்த்துருக்கேன். நான் எப்போ கரெக்டாக வரணும் அந்த டைம் பார்த்து தான் அவளும் ஓடி வருவா. அத்தான் மாமா மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டே வருவாளே. அதான் இன்னைக்கு ஆளை காணாமே மிஸ்ஸிங் ஆயிடுச்சேன்னு கேட்டேன்.
சரி விடு, அவளுக்கு ஏதாவது வேலையா இருக்குமோ என்னமோ. நீ எதுக்கு அதையே கேட்டுக்கிட்டு இருக்க? வண்டியில வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு அத்தான் அத்தான்னு சொல்லிக்கிட்டே இருந்தில்ல, அப்புறம் இங்கே வந்துட்டு உள்ளார போகாம சும்மா அதையே பேசிட்டு இருக்க.
ஆ ஆ உள்ளார போகிறேன், உள்ளார போய் பார்க்குறேன் அவள் இருக்காளா இல்லையான்னு. நீங்கள்
நான் அப்படியே கிளம்பிடுவேன்.
எங்கே போகிறீங்க?
நான் கடைக்கு தான் போறேன். ஏன் கேக்குற?
இல்லை இல்லை, ரெண்டாவது ஷிஃப்ட்டை அவளை கூட்டிகிட்டு வந்து விடுவீங்களோன்னு நினச்சேன்.
வேற வேலை இல்ல.
அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு வேற வேலை இல்லைல்ல?
சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரிலாம் உன்னை விட்டுட்டு பண்ண மாட்டேன், சரியா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சத்தியமா இந்த மாதிரி நான் ஏத்தவே இல்லடி அவளை.
யாருக்கு தெரியும், கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
சரி நீ இப்போ போ, அப்புறமா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நீ தானே கத்திட்டு இருந்த.
சரி சரி போகிறேன். நீங்களும் உடனே கிளம்பிடுங்க. நான் உள்ளார போயிட்டேன்னா வெளியில் வர முடியாது. ஆஃப்டர்நூன் அப்போ இல்லைனா ஈவினிங் அப்போ தான் வர முடியும். இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்து விடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க.
அம்மா சாமி, சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா.
ம் அந்த பயம் இருக்கட்டும். நான் வரேன் அத்தான்.
லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்றா. லவ் பண்றது இருக்கட்டும், என்னைய பிடிக்கவே இல்லைன்னு சொல்றா. எனக்காக சமைச்சு கொடுக்குறா. நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூடாதுங்கிறா. குறிப்பா யாரும் என்னைய மாமா அத்தான் கூப்பிடக்கூடாதுங்கிறா. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா இவன் மனசுல? சபா, இந்த பொண்ணுங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியலப்பா. வெளியிலையும் சொல்ல மாட்டேங்கிறா. முரளி, இதையே யோசிச்சுக்கிட்டு இருந்த நீ பைத்தியமாயிடுவ. சீக்கிரமா கடைக்கு போ, தாத்தா வேற திட்டுவாரு. பிரீத்தி, நீயா?
நானே தான். என்னத்தான் உங்க பொண்டாட்டி ரொம்ப நேரமா என்னை தேடிட்டு இருந்தாங்க போல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் எல்லாத்தையும் தான் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தேன்.
என்ன ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தியா?
ஆ.
இவ கூட தனியா நின்று பேசுறத கீதா மட்டும் என்னைய பார்த்தா சோலி முடிஞ்சுச்சு.